இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நீங்க கவலையே படாதீங்க, உங்களுக்கு நான் செட் பண்ணி தரேன். கஸ்டமர்களை குறிவைக்கும் தொப்பி திருடன். சரசரவென கரையும் வங்கி பணம். புதுச்சேரியில் அதிர்ச்சி. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவர் காரைக்காலில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஊழியராக வேலை செய்து வருகிறார். வெங்கடேசன் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வந்தார். இந்நிலையில் அதே பள்ளியில் பணிபுரியும் மேலாளர் ஒருவர் வெங்கடேசனிடம் அவரது புதிய ஏடிஎம் கார்டை கொடுத்து அதில் பின் நம்பரை செட் செய்ய சொல்லியுள்ளார். இதையடுத்து வெங்கடேசன் அந்த புதிய ஏடிஎம் கார்டை எடுத்துக்கொண்டு காரைக்கால் பாரதியார் வீதியில் உள்ள இந்தியன் பேங்க் ஏடிஎம் நிலையத்திற்கு காலை 7 மணி அளவில் வந்துள்ளார். அப்போது வெங்கடேசனுக்கு அந்த ஏடிஎம் கார்டில் பின் நம்பர் செட் செய்ய தெரியாமல் குழம்பி போயுள்ளார். இதனால் அவர் என்ன செய்வது என நின்று கொண்டிருந்த வேளையில் அதே ஏடிஎம் நிலையத்திற்கு தொப்பி அணிந்து கொண்டிருந்த மர்ம நபர் ஒருவர் வந்துள்ளார். இதையடுத்து ஏடிஎம் கார்டை பயன்படுத்த தெரியாமல் வெங்கடேசன் குழம்பி இருந்ததை பார்த்த அந்த நபர் ஏடிஎம் நம்பரை தான் செட் செய்து கொடுக்கிறேன் என கூறியிருக்கிறார். அப்போது அதை நம்பிய வெங்கடேசன் அந்த நபரிடம் ஏடிஎம் கார்டை கொடுத்துள்ளார். இதனிடையே அந்த நபரும் ஏடிஎம் பின் நம்பரை செட் செய்து கொடுத்துள்ளார். அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பிய வெங்கடேசன் அந்த ஏடிஎம் கார்டை பள்ளி மேலாளரிடம் கொடுத்துவிட்டு தனது வேலையை பார்க்க சென்று விட்டார். இத்தகைய சூழலில் அடுத்த நாள் காலை பள்ளி மேலாளரின் வங்கி கணக்கில் இருந்து 11,000 ரூபாய் எடுக்கப்பட்டுள்ளதாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மேலாளர் உடனடியாக தான் அக்கவுண்ட் வைத்திருந்த வங்கியில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் சம்பந்தப்பட்ட ஏடிஎம்மில் பொருத்தப்பட்டு இருந்த சிசிடிவி கேமராக்களில் ஆய்வு செய்ததில் அனைவருக்கும் ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த ஏடிஎம் மையத்திற்கு வந்த மர்ம நபர் போலி ஏடிஎம் கார்டு மூலம் மேலாளரின் வங்கி கணக்கில் இருந்து பணத்தை எடுத்து செல்வது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன் தலைமையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் அந்த ஏடிஎம் மையத்தில் கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு தலைமறைவாக இருந்த திருடனை வலைவீசி தேடி வந்தனர். இத்தகைய சூழலில் கடந்த 31ஆம் தேதியன்று சம்பவம் நடந்த அதே ஏடிஎம் மையத்திற்கு தொப்பி அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் அங்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் தங்களுக்கு ஏடிஎம் பின் செட் செய்து தருவதாக கூறி வந்துள்ளார். இந்நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் உடனடியாக அந்த இடத்திற்கு சென்று சந்தேகத்தின் பேரில் அந்த இளைஞரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அப்போது அவரிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அந்த நபர் ராமநாதபுரத்தைச் சேர்ந்த 34 வயதான சுவிங்லின் என்பது தெரிய வந்துள்ளது. கடந்த ஒரு மாதம் காலமாக காரைக்காலில் உள்ள தனியார் விடுதியில் தங்கி வந்த சுவிங்லின் ஏடிஎம் நிலையங்களில் ஏடிஎம் பின் செட் பண்ண தெரியாதவர்கள் மற்றும் பணம் எடுக்க தெரியாதவர்களை குறிவைத்து அவர்களுக்கு உதவி செய்வது போல் நாடகமாடியுள்ளார். தொடர்ந்து அவர்களுடைய ஏடிஎம் கார்டை மறைத்து வைத்துக் கொண்டு இவரிடம் உள்ள வேறு பழைய ஏடிஎம் கார்டை கொடுத்து ஏமாற்றி வந்தது தெரிய வந்தது. இந்நிலையில் அவரிடம் இருந்த 6 போலி ஏடிஎம் கார்டுகள் மற்றும் 10,000 ரூபாய் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து சுவிங்லின் மீது வழக்கு பதிவு செய்து அவரை காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது ஏடிஎம் மையத்திற்கு வரும் வாடிக்கையாளர்களிடம் போலி ஏடிஎம் கார்டுகளை வைத்து மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.